போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனுமோ சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்று ஒளிவெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முதல் முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டே வலது மூச்சை விட்டுக்கொண்டு மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 2 திங்கட்கிழமை.
14ஆம் தேய்பிறை காலை 7 மணி வரை மகம் விண்மீன், நள்ளிரவு 2 மணி வரை இன்று இளையான்குடி மாறநாயனார் குருபூசை மகம் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 847வது திருக்குறள். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறைதானே தமக்கு. ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஏறாரெருக்கத்தம் புலியூர் உறைவானை சீரார்திகள் காழி திருவாசம்பந்தன் ஆறாருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரேத்த பதிவான் உறைவாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல் ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழற்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறுமெதிராத வழியாகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்தருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊறு மரப மொழிகொள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கனகமென விளங்கு காளத்தி மலையே. இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி, கோட்டூர் குருசாமி, மாணிக்கவாசகர், சிரவை சுந்தரமடிகளார், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசாமி, சிவவாக்கியர் ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பிறவி மாயப்பிணக்கில் அழுந்தினும் உறவெலாம் சிந்தித்து உன்னியுகவாதே அரவன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மறவாதே தொழுது ஏத்தி வணங்குமே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 7. என் நாயகனே இமையோர்தழும் ஈசனே செம்பொன்னார் திரு அம்பலத்து ஆடிய பூதநாதா உன்னாரருளாலினி வீட்டிடை உய்த்தியின்றேல் பின்னாருயக் கொள்ள வல்லாரின் பிழைகள் தீர்த்தே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்து அந்தாதி. நற்குருவாய்த்தமை நாடுவோர் நான்கு நூல் கற்கும் மெய்மையர் கள்ளம் அகன்று உயர் சொற்பொருள் உணர்தரத் தூய துறவினால் நிற்கும் நன்னிலை நிறைவருள் தூயனே என ஓதி துதித்து உள்ளம் களி கூறுகின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகன் ஐம்புலன்களுக்கு ஏவல் செய்யுரா சதுரும் பிறவி தீதனா பேதைய தம்மொடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் துறக்காமை துறையினும் நரகில் தோய்கினும் இறக்கினும் விரைக்கினும் இன்பம் துய்க்கினும் பிறைக்கொழுந்தனிசெடி பெருமாய் இவ்வரம் மறந்திடாது எனக்கு நீ வளங்கள் வேண்டுமால். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் காங்கேயம் செந்தில்நாதன் ஐயா, இலக்கியவியல் நயினார், மௌனிகாவின் தங்கை சசிதா, தீபாவின் மாமா ராமு, வணிகவியல் உமாமகேஸ்வரி, புலவர் காளியப்பனின் பேரன் சேந்தன் அமுதன் ஆகியோரும், மணநாள் காணும் அன்னூர் திருவேங்கடசாமி கோகிலாமணி இணையர், கோவை ராஜலிங்கம் தேவிகா இணையர், குனிசை காந்திமிகை ரகுபதி ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று இளையான்குடி மாறநாயனார் குருபூஜை பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறுகின்றது. சாந்தலிங்க பெருமானுடைய மகம் நாள் மாத வழிபாடு, திருமுறை வேள்வி, திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு, திருவாசகம் முற்றோதல், பா ஒன்று பூ ஒன்று, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றுடன் நடைபெறுகின்றது. அதிலும் இன்று கைலை குருமணி அவர்களின் 100வது அவதார நாள் வழிபாடும் நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து 100வது அவதார நாள் வழிபாடு குறித்த கலந்தாய்வு கூட்டம் பிற்பகல் 3 மணி அளவிலே நடைபெறுகின்றது. இவை அனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளை உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.